ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் தான். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம், ஒயிட் ரைஸோடு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் 2-3 தண்ணி ஊற்றி கழுவி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கலாம். சின்ன சின்ன பல் பூண்டுனால நான் 20 பூண்டு எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு மினிமம் சைஸ் இஞ்சி ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சியும் போட்டுடலாம். பச்சை மிளகா 6 பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இப்போ அதை போட்டுடலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. 100 கிராம் தயிர் இதில் ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கழுவி வச்ச சிக்கனில் நம்ம அரைச்சி வச்சு புதினா தயிர் மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன் போட்டுடலாம். கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தட்டு போட்டு மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இது நல்லாவே ஊறிடுச்சு. இன்னும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ இது பொரிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் புதினா மசாலாவை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். எட்டில் திறந்து கிண்டி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது எல்லா சாதத்துக்குமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சிக்கனை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அந்த வடை சட்டியிலேயே நம்ம கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் செய்தது போலயே நீங்களும் ஒரு நாள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் செம செம டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.